வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா முத நாளும் செம மழை. இன்னைக்கு காலையிலேயே மழை, இப்போ தான் கொஞ்சம் மழை எல்லாம் விட்டுருக்கு. முக்கியமான ஒரு பொருளை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னுட்டு. இந்த மழை காலத்துக்கு தேவையானது மழை தண்ணி அங்கங்கே நிற்கிது, அதுக்கப்புறம் அதை துடைக்கணும். இதுதான் அது. இதை தவிர இன்னும் சிலதும் காட்டுறேன் உங்களுக்கு. லெங்க்த்தான ஒரு ஃப்ளோர் மேட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸ் உள்ள மேட் ப்ரைஸுக்கு கிடச்சதுனால இதை வாங்கியாச்சு. இது எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் தான். நிறைய பேர் இந்த மேட் எடுத்தாங்க. நானும் கொஞ்சம் மேட்டெல்லாம் ஒரு அஞ்சாறு மேட்டாவது தூக்கிட்டு வருவோம். ஏன்னா மழை காலத்தில் ஒன்று தோச்சி ஒன்று காஞ்சி வரத்துக்குள்ளேயே இதுவாகிடணும். ஒரு அஞ்சாறு மேட்டை நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா hundred and ninety nine rupees ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு இந்த மாதிரி ஸ்டவ்வுக்கு கீழேயும் சிங்க்கு வாஷ் பேஷன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துக்கு கீழேயும் மேட் தேவைன்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருக்கேன். இதேமாரி மேட்டெல்லாம் ஆன்லைனில் கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருந்தது. இது ஓரளவுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். நான் ப்ரைஸ் காட்டும்போது சொல்லுங்கள் கமெண்ட்ஸில், இதை விட சீப்பாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இதுதான் அது ஆன்டி ஸ்லிப்பில். இது ரெண்டு டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நல்லா ஸ்டிச்சிங்லாம் போட்டு சூப்பராக இருந்தது இது. இந்த டிசைன் காட்டுறேன். இந்த டிசைன் இது வந்து என்னோட பொண்ணு தான் சூஸ் பண்ணாங்க. இதில் ஒரு மூணு வாங்கிட்டு வந்தேன். இந்த டிசைனில் ஒன்று, அந்த மாதிரி மேட்டில் ஒரு ரெண்டு வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி நைன் ருபீஸ் ஆகுது இது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ வந்து டிமார்ட்டில் கிச்சனுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சில பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லெங்க்த்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், என்னென்ன பொருட்கள் எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்ட்டு. அதில் பாருங்கள், லிங்க் தரேன்.